நெக்ஸ்ட் பரிகார கோவில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, திருவாரூர் ஊரில் இருக்கும் தியாகராஜ சுவாமிகள் ஆலயத்தில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நோய் இருக்குது அப்படின்னா உப்பு மிளகு வாங்கி போடுங்க. கடன் இருக்குது அப்படின்னா உங்கள் வயசுக்கேற்ற நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் போட்டு சாமிக்கு உண்டான அந்த வழிபாடுகளை முறையாக செய்யலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் சொல்கிற விஷயம், எந்த ஆலயத்துக்கு போனாலும் அந்த கோவிலோட ப்ராசஸ் என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கணும். அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னா அன்றைய செலவுகளை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த செலவுகள் என்ன செய்கிறாலோ அதை கொடுத்துட்டு நம்ம கலந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மாலை, ஒரு வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் இதெல்லாம் கொடுத்து இந்த தெய்வ வழிபாடுகளாவது பண்ணணும். ஆனால் இங்கே தியாகராஜ சுவாமிகள் ஆலயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் தியாகராஜ சுவாமிகள் ஆலயத்தில் வந்து கட்டாயமாக நெய் தீபம் போடுங்க. உங்களோட கடன் கட்டாயமாக நிவர்த்தியாகும்.